அப்படின்னு. அந்த விஷயத்தில் இப்போ ஒரு இப்போ இதுதான் முக்கியமானது. ஒரு நாலு வழக்கில் இந்த மாதிரி மாறி இருக்கு. இப்போது நீ அடுத்து ஒன்று ஒன்று அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி அது வரும், இல்லாட்டி அடுத்த ஆட்சி மாறினா வரும். அது வருஷம் நாலு வழக்கில் விசாரணை நிலவரத்தை பட்டியல் போட்டு அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் இப்போ அண்ணாமலை சொல்லியிருக்காரு. திமுக அரசின் அதிகார துஷ்பிரயோகம், அரசியல் காழ்ப்புணர்வு, உச்ச நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையும் இன்று தகுந்த பாடம் கற்பிச்சிருக்கின்றாங்க. என்னன்னா, ஒன்று, திமுக எம்எல்ஏ சொந்தமான மருத்துவமனையில் தொடர்புடைய கிட்னி திருட்டு குறித்து விசாரிக்க சென்னை உயர் நீதிமன்றம் அமைத்த கூறிய சிறப்பு புலனாய்வு குழுவில் தாங்கள் பரிந்துரைக்கும் அதிகாரிகளுக்கே நியமிக்க வேண்டும் என்ற திமுக அரசின் நிபந்தனையை ஏற்க மறுத்து சென்னை உயர் நீதிமன்ற தீர்ப்பில் தலையிட உச்ச நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அதாவது சிறப்பு புலனாய்வுக்கு தாங்க பரிந்துரைக்கும் அதிகாரி வேணுமாமா. எதுக்கு? அந்த கிட்னி திருட்டுக்கு. கிட்னி திருட்டு அந்த சொல்லி இந்த சீனிவாசனோட மகன் அந்த கல்லூரி திருச்சி பெரம்பலூரில் அந்த மகன் தான் எம்எல்ஏன், அங்கே தான் நடந்திருக்கு கிட்னி. நாமக்கல் ஏழைகள் அடிக்கடி இப்போ எடப்பாடி அண்ணாமலை குறிப்பிடுறது அதை தான் சொல்கிறார் அண்ணாமலை. அந்த தீர்ப்பில் மறுத்துட்டாங்க, நான் குறிப்பிட்ற அதிகாரி போடுனா. இப்போ இதே தான் இப்போ கொஞ்ச நாளில் வந்து ஒரு தலைமைச் செயலர் மாறினா இவங்களுக்கு வேண்டப்பட்ட தலைமைச் செயலர் போடலான் இருக்காங்க. அது தேர்தல் கமிஷன் வரமாக பார்த்துப்பாங்க. அதே மாதிரி டிஜிபி இன்னும் போடலை, பொறுப்பு டிஜிபி தான் இருக்கார் வெங்கட்ரமன். அது மூணு பேர் கொடுத்து அந்த மூணு பேர் நேர்மையான அதிகாரி போடுறதுக்கு யோசிக்கிறாங்கன்னு தெரியல. அதுவும் காவந்த மாதிரி வரவும் ஆட்டோமேட்டிக்காக மாற்றிப்பாங்க, அவங்க தேவையான மாற்றிப்பாங்க, அது இல்லாட்டி போட மாட்டாங்க. இதெல்லாம் டிஎம்கே இருந்தால் அவ்வளோ ப்ராம்ப்டாக பண்ணுவாங்க, அவங்கள மாற்றி இவங்கள மாற்றி. இவங்களும் அதே மாதிரி கரெக்டாக பண்ணணும். அதில் தான் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எம்எல்ஏக்கு எதிரான விசாரணை குழுவில் திமுக அரசு பரிந்துரை அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்ற திமுக நிபந்தனை எல்லாரும் வெக்கக்கேடான அது உச்சநீதிமன்றம் மறுத்துட்டாங்க. அடுத்து number two point, Bahujan Samaj கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கேள்வி தெரியும் இல்லையா? சிபிஐக்கு மாற்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை அணுகி திமுக அந்த வழக்கிலும் பின்னடைவு. எல்லாத்தையும் உச்சநீதிமன்றம் போட வேண்டியது. அப்போது சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தடை செய்ய உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு திமுக அரசு ஏன் பயப்படுகிறது கேட்டிருக்காங்க. இதே தான் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு நாளைக்கு வரலாம். இப்படி ஒன்று ஒன்றும் அப்படி இப்படி வரும். அப்புறம் இது ஆயிரம் கோடி ஆயிரம் டாஸ்மாக் விஷயம் எல்லாத்துக்கும் உச்சநீதிமன்றம் எல்லாம் அந்த நாலாவது நாளாக பாருங்கள். அடுத்த பாயிண்ட் தேர்டு, கரூர் தவெக பேரணியும் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கில் தமிழக அரசு உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டித்துள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை மதுரை பெஞ்சில் விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் விசாரிக்கப்பட்டு நல்ல ஒரு மாதிரி சொல்லியிருந்தாங்க. கூட்ட நெரிசல் ஆச்சு, அந்த ஃபைலெல்லாம் கொடு. அதுக்குள்ளே சென்னை சென்னை உயர்நீதிமன்றம் அதை எவ்வாறு விசாரித்தது என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. ரெண்டு உச்சநீதிமன்றம் தான், பிரான்ச்சு தான், அவங்க கொடுக்குறாங்க நியாயமா, நீ ஏன் பண்ண அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க. தேர்டு. அடுத்து ஃபோர்த்து, திருப்பரங்குன்ற வழக்கில் பின்பற்ற வேண்டிய நடைமுறையில் இரண்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்புக்கு பிறகு மூணாவது நீதிபதி விஜயகுமார் நீதிபதி ஸ்ரீமதியின் கருத்துக்கள் உடன்பட்டு சிக்கந்தர் தர்காவில் விலங்குகளை பலியிடுவதை தடை செய்துள்ளார். இந்த